சின்னஞ்சிறு என் செல்லக் குழந்தைகளே, இன்னைக்கு நாம ஒரு புதுமையான கதையை பார்க்கப் போறோம். இது நம்ம பூமியில நடந்த ஒரு அதிசயம். ஒரு அழகான நீல வானத்துல தூரத்துல ஒரு வினோதமான பொருள் பறந்து வந்தது. அது என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? அதுதான் பறக்கும் தட்டு. அந்த பறக்கும் தட்டு நம்ம ஊருக்கு பக்கத்துல இருந்து ஒரு பெரிய தோட்டத்துல மெதுவா இறங்குச்சு. அந்த தட்டுக்குள்ள இருந்து யாரு வந்திருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஒரு வேற்று கிரகத்து நண்பன். ஆமா குழந்தைகளா, வேற ஒரு உலகத்துல இருந்து ஒரு சின்ன ரோபோ நம்ம பூமிக்கு வந்திருந்துச்சு. அந்த ரோபோ ரொம்பவும் சின்னதா, பார்க்கறதுக்கு ரொம்பவும் அழகா இருந்துச்சு. அதோட உடம்பு பளபளன்னு மின்னிக்கிட்டு இருந்துச்சு. அது மெதுவா அந்த பறக்கும் தட்டை விட்டு வெளிய வந்து சுத்தி முத்தி பார்த்துச்சு. அதுக்கு நம்ம பூமியெல்லாம் புதுசா இருந்துச்சு. அதே தோட்டத்துல தான் நம்ம கதாநாயகன் ஒரு சின்ன பையன் விளையாடிட்டு இருந்தான். அவன் பேரு ராமு. ராமு ரொம்பவும் நல்ல பையன். அவனுக்கு புதுசா யாரை பார்த்தாலும் ரொம்ப பிடிக்கும். ராமு விளையாடிட்டு இருக்கும்போது தூரத்துல அந்த வினோதமான ரோபோவை பார்த்தான். அது எப்படி இருக்குன்னு அவனுக்கு புரியல. அது ஒரு பொம்மையா இல்ல வேற ஏதாவது புது உயிரினமான்னு அவனுக்கு தெரியல. ஆனாலும் அவனுக்கு அதை பார்க்க ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. ராமு மெதுவா அந்த ரோபோவை நோக்கி நடந்தான். அவனுக்கு கொஞ்சம் பயமாவும் இருந்துச்சு, அதே சமயத்துல ரொம்பவும் ஆச்சரியமாவும் இருந்துச்சு. அந்த ரோபோ என்ன பண்ணும்னு அவனுக்கு தெரியலை. ராமு அந்த ரோபோவுக்கு ரொம்பவும் பக்கத்துல போயிட்டான். அந்த ரோபோவும் ராமுவை பார்த்துச்சு. அந்த ரோபோவோட கண்கள் ரொம்பவும் பிரகாசமா இருந்துச்சு. அது ராமுவை பார்த்து ஒரு சின்ன சிரிப்பு சிரிச்ச மாதிரி இருந்துச்சு. ராமுவுக்கு அவனோட பயம் போயிடுச்சு. ராமு தன்னோட சின்ன கையை அந்த ரோபோவுக்கு நீட்டினான். அந்த ரோபோவும் மெதுவா தன்னோட சின்ன கையை நீட்டி ராமுவோட கைய பிடிச்சது. அந்த நொடியில இருந்து அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்கள் ஆயிட்டாங்க. ராமு அந்த ரோபோவை தன்னோட தோட்டத்துக்கு கூட்டிட்டு போனான். அங்க இருந்த அழகான பூக்களைக் காட்டினான். வண்ண வண்ண பூக்களை பார்த்து அந்த ரோபோ ரொம்பவும் சந்தோஷப்பட்டுச்சு. அதோட கண்கள் இன்னும் பிரகாசமா மின்னின. ராமு அந்த ரோபோவுக்கு அங்க இருந்த பெரிய மரங்களையும் சின்ன சின்ன செடிகளையும் பத்தி சொன்னான். இந்த மரத்துல தான் பழம் காய்க்கும், இதுதான் நம்ம வீட்டுத் தோட்டம்னு எல்லாத்தையும் பொறுமையா விளக்கினான். அந்த ரோபோவும் ரொம்ப ஆர்வமா எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டது. அதுக்கப்புறம் ராமு தன்னோட வீட்டுக்கு அந்த ரோபோவை கூட்டிட்டு போனான்.
தன்னோட அம்மா, அப்பா எல்லாரையும் அறிமுகப்படுத்தினான். அவங்க எல்லாரும் அந்த புது நண்பனை ஆச்சரியத்தோட பார்த்தாங்க. அவங்க ராமுவோட புது நண்பனை ரொம்பவும் அன்பா வரவேற்றாங்க. ராமு தன்னோட விளையாட்டுப் பொருட்கள் எல்லாத்தையும் அந்த ரோபோவுக்கு காட்டினான். பந்து, மட்டை, பொம்மைன்னு அவனுக்கு பிடிச்ச எல்லாத்தையும் எடுத்து அந்த ரோபோவுக்கு விளக்கினான். அந்த ரோபோவும் எல்லாத்தையும் ரொம்பவும் ஆர்வமா தொட்டு பார்த்துச்சு. அடுத்த நாள் ராமு தன்னோட புது நண்பனை ஊர் முழுக்க கூட்டிட்டு போனான். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு ஊர்ல இருந்த அழகான இடங்களையெல்லாம் பார்த்தாங்க. கோயில் குளத்தை பார்த்தாங்க. அங்க இருந்த மீன்களை பார்த்தாங்க. ராமு தன்னோட பள்ளிக்கூடத்தையும் அந்த ரோபோவுக்கு காட்டினான். அங்க இருந்த மத்த பசங்களையெல்லாம் அறிமுகப்படுத்தினான். எல்லாரும் அந்த புது ரோபோ நண்பனை பார்த்து ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. ஒரு நாள் சாயந்தரம் ராமு தன்னோட ரோபோ நண்பனை சூரியன் மறைவதை முழுவதுமாக பார்க்கும் இடத்திற்கு கூட்டிட்டு போனான். சூரியன் மெதுவா மறைஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அந்த நேரத்தோட அழகான வண்ணங்களை ராமு தன்னோட நண்பனுக்கு விளக்கினான். அந்த ரோபோவும் அந்த அழகை அமைதியா ரசிச்சுது. அதுக்கப்புறம் வானத்துல நட்சத்திரங்கள் ஒளிர ஆரம்பிச்சது. ராமு நட்சத்திரங்களோட அழகையும் நிலாவோட வெளிச்சத்தையும் தன்னோட நண்பனுக்கு காட்டினான். வேற ஒரு கிரகத்துல இருந்து வந்த அவனுக்கு நம்ம பூமியோட இந்த அழகு ரொம்பவும் புதுசா இருந்துச்சு. ராமுவும் அவனோட ரோபோ நண்பனும் வயல்வெளியில ஓடிப்பிடிச்சு விளையாண்டாங்க. அந்த ரோபோ ரொம்பவும் வேகமா ஓடுச்சு. ராமுவும் அவனோட வேகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடினான். அவங்க ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷமா சிரிச்சாங்க. ராமு தன்னோட ரோபோ நண்பனுக்கு எப்படி பறக்குறதுன்னு கத்துக் கொடுக்க முயற்சி பண்ணான். ஆனா அந்த ரோபோவுக்கு இன்னும் சரியா பறக்க வரல. ஆனாலும் ராமு பொறுமையா அவனுக்கு கத்துக் கொடுத்துக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அவங்க ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்கும்போது தூரத்துல அந்த பறக்கும் தட்டு மறுபடியும் வந்துச்சு. அந்த ரோபோவோட வீட்டுல இருந்து யாரோ அவனை கூப்பிட வந்திருக்காங்கன்னு ராமுவுக்கு புரிஞ்சுது. ராமுவுக்கும் அவனோட ரோபோ நண்பனுக்கும் ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல நண்பர்களாச்சே. பிரிய மனசில்லாம அவங்க ஒருத்தருக்கொருத்தர் கையை புடிச்சுக்கிட்டாங்க. அந்த ரோபோ மெதுவா தன்னோட பறக்கும் தட்டுக்குள்ள போச்சு. ராமுவோட கண்ணுல கண்ணீர் வந்துருச்சு. அவனுக்கு தன்னோட நண்பனை பிரிஞ்சு இருக்க ரொம்பவும் கஷ்டமா இருந்துச்சு. அந்த பறக்கும் தட்டு மெதுவா வானத்துல உயர ஆரம்பிச்சது. ராமு கைய அசைச்சு தன்னோட நண்பனுக்கு டாடா சொன்னான். அந்த ரோபோவும் பறக்கும் தட்டுக்குள்ள இருந்து ராமுவை பார்த்து கைய அசைச்சது. அந்த பறக்கும் தட்டு ரொம்பவும் தூரமா போய் வானத்துல மறைஞ்சு போச்சு.
ராமு ரொம்பவும் வருத்தத்தோட அதையே பார்த்துக்கிட்டு இருந்தான். அவனுக்கு தன்னோட நண்பனை ரொம்பவும் மிஸ் பண்ணான். ராமு மறுபடியும் அந்த தோட்டத்துல தனியா உட்கார்ந்திருந்தான். அவனோட நண்பனோட ஞாபகங்கள் அவன் மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. ஆனா குழந்தைகளா, காலம் எல்லா காயத்தையும் ஆற்றும் இல்லையா? கொஞ்ச நாள் கழிச்சு ராமு மறுபடியும் சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சான். அவனோட மனசுல தன்னோட வேற்று கிரகத்து நண்பனோட ஞாபகங்கள் எப்பவும் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ராமு வானத்தை பார்த்துட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு சின்ன ஒளி தெரிஞ்சது. அது என்னன்னு ராமுவுக்கு உடனே புரிஞ்சது. அது அவனோட நண்பன் வந்த பறக்கும் தட்டுதான். அந்த பறக்கும் தட்டு மறுபடியும் அவங்க தோட்டத்துல மெதுவா இறங்குச்சு. அதுல இருந்து அவனோட நண்பன் அந்த சின்ன ரோபோ மறுபடியும் வெளியே வந்தான். ராமுவுக்கு ஒரே சந்தோஷம். ராமு சந்தோஷத்துல ஓடிப்போய் தன்னோட நண்பனை கட்டிப்பிடிச்சான். அந்த ரோபோவும் ராமுவை தன்னோட சின்ன கைகளால கட்டிப்பிடிச்சது. அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் ஒன்னா சேர்ந்ததுல ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அதுக்கப்புறம் ராமுவும் அவனோட ரோபோ நண்பனும் மறுபடியும் சேர்ந்து விளையாண்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் நம்ம பூமியோட அழகை இன்னும் நிறைய பார்த்தாங்க. நம்ம பூமி எவ்வளவு அழகான இடம் இல்லையா குழந்தைகளா? இந்த கதையில இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நட்பு ரொம்பவும் முக்கியம். அது யார் கூட வேணாலும் உருவாகலாம். நம்ம பூமியும் ரொம்பவும் அழகான இடம். நாம எல்லாரும் இந்த பூமியை பத்திரமா பார்த்துக்கணும். பாய் பாய் செல்லங்களா. மறுபடியும் ஒரு புது கதையோட உங்களை வந்து பார்க்கிறேன்.